ஓவரையா சான்ஸே மறக்க மாட்டாரு.
இல்லை, இவங்களை பின்னாடி நிற்க வைக்கணுமாம்ண்ணே? ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துக்கலாம். 4 ஃபோட்டோ எடுக்கணும்.
சரிங்க.
டென்னிஸ் உள்ள வா.
நடித்து வேதமணி அவர்கள் இயக்கத்தில் விரைவில் வெளிவர போகிற தந்திரா படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு. இதில் முதல் முதல்ல பேசுறதுக்கு தமிழ்நாடு சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் தலைவர் RK அன்பு செல்வன் சாரை அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம். வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தந்திரா அப்படின்னு படத்தை கேட்டிங்கன்னா இவர் தான் ப்ரொடியூசர் வேதமணி. நான் அப்பப்போ சொல்லுவேன், என்னோடய சங்க உறுப்பினர்லாம், நீனே டேரக்டரு, நீனே ப்ரொடியூசரு, நீனே ஹீரோ நடிக்காத, தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் வரமாட்டான், அப்போ நீனே ஆடியன்ஸாக இருந்துரு அப்படின்னு சொல்லி தான் என்னோடய இதில் பதிவு பண்ணுவேன் சங்கத்தில். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ஹீரோ யாரும் வந்து கொஞ்சம் நடிச்சு கிடிச்சு வந்து தான் நான் ஓப்பனாக சொல்லிப்பேன். இப்போ ரஜினி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 படம் நடிச்சு தான் ப்ரொடியூசர் ஆனார். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு இப்போ இருக்கிற விஜய், சூர்யா, கிரியா, தனுஷ், சம்பு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 படம் 10 நடிச்சு தான் அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க டேரக்டர் வச்சு பண்ணாங்க இருக்கிறாங்க. ஆனால் என்னோட சண்டை வரவங்க எல்லாருமே பண்ணாங்க. அதை வந்தோடனே கேட்ட வேதம் பண்ணிக்கிட்டேன், இந்த படத்தில் யார் யாருன்னு. சார் நான் படத்தில் சுத்தமாக என்ட்ரி ஆகல, நான் ஒன்லி தயாரிப்பாளர் டைரக்டர் மட்டும் நம்மள சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் கை தட்டுறீங்க பாருங்கள். இதுதான் உண்மை. என்ன காரணம், ஒரு படம் எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்துலேயும் மேலே வரணும். ஜெயிக்கிறதுக்கு முன்னே நான் தான் எல்லாம் வரும்போது என்னோடய சந்தையில் எனக்கு சில படம்லாம் ஓடாத காரணமும் எங்கள் மேலே தப்பு நிறையா இருக்குது. கேட்டோடனே உடனே அடித்தார். அப்போ உடனே நான் போய் இவர் படத்தை மட்டும் தான் ஃபுல்லாக 2 மணி நேரம் உட்காந்து படத்தை பார்த்துட்டு வந்தேன். உண்மையா இல்லையா? நான் எந்த படத்தையும் பார்க்க போக மாட்டேன் ரொம்ப. ஏன்னா நான் ட்ரைலர்லேயே பார்த்து சொல்லிவிடுவேன். எந்த படமாக ட்ரைலரு இல்லை சாங்லேயே சொல்லுவேன். அதனால் இவர் வந்து சார் நீங்கள் வந்து பார்க்கணும்ல. அப்புறம் ஆர்டிஸ்ட் வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா மனோபாலா சாரு, நம்ம சாமிநாதன் சாரு, அவர் மயில்சாமி பையன் ஹீரோ, அப்புறம் சாம்ஸு, அப்புறம் இன்னும் யார் சசி, இவங்கெல்லாம் பார்த்தா
தர்ஷன் தர்ஷன் தர்ஷன்.
இங்கே சசி, இது தர்ஷனா.
சசி.
சசி.
இவர் பாருங்க, இவர் அடுத்த தனுஷா வர வேண்டிய ஆள். நான் படத்தை பார்த்தேன், ஆனந்தம் படத்துலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனந்தம்னு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். மச்சான் வரீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு படம் அது.
ஃபஸ்ட்டு படம் அது எனக்கு தெரியாது. இன்னைய வரைக்கும் அவரை பார்த்தேன். இந்த படம் வந்து எங்கேயோ ஒரு நான் பார்த்தேன். அப்புறம் டக்குன்னு சொன்னோன்னே நடிச்சு இந்த படம் ஃபுல்லாக நடிச்சேன். என்ன காரணம்னா நம்மளோட உழைப்பு யாருமே வீண் போகாதுங்கிறத நான் சொல்ல வரேன். பாருங்க, படம் ஆனந்தம் எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஆனந்தம் வந்து
2001.
24 வருஷம்.
24 வருஷம். இன்றைக்கி சினிமா நிற்கிறார். அவர் சொந்த வாழ்க்கையில் எப்படி போனாலும் அது எனக்கு தெரியாது. இவரும் நிற்கிறார், நம்ம நிற்கிறார், இவரும் நிற்கிறார். என்ன காரணம், நானே 89 வந்தேன், எனக்கு தெரியாத ஆளே கிடையாது. நான் நிறையா சொல்லியிருக்கேன் எல்லா ஏட்டு. அதனால் ஒரு நம்ம சினிமாவில் வந்து எல்லாருமே நேற்றோட ரோபோ சங்கர் நான் பேசியிருந்தேன். நேற்று நான் போயிட்டு இருந்தேன். என்னோட ரோபோ சங்கர் 2014 என்னோட ஜிம்மில் நானும் ரோபோ சங்கரும் மாற்றி மாற்றி போட்டி போட்டு ஜிம்மு செய்வோம். என்னோட 7 வயசு கம்மின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னா நம்ம சினிமா நேசித்தா யாருமே தோக்க மாட்டோம், ஒரு நாள் ஜெயிப்போம். இது உண்மை. தெரிஞ்சு வச்சுங்க, என்னைக்கா இருந்தாலும் ஜெயிப்போம். ஏன்னு கேட்டு சொன்னால ஒரு பாட்டு ஒன்று, மூச்சு நின்னாலும் முயற்சி நிற்காதுன்னு.
அனைவருக்கும் வணக்கம் சார். தந்திரா இந்த படம் வந்து வேதமணி சார் வந்து தயாரித்து இயக்கியிருக்காரு. ஸோ மிக சிறப்பாக எடுத்திருக்காங்க சார். இதில் நான் வந்து ஹீரோவோட தாய் மாமா கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு நல்ல ஒரு காமெடியான என்டர்டெயின்மெண்ட்டாக போகும் ஒரு ஃபேமிலியாக. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அப்படியே சேனலே மாறும் சார் ஹாரரில். ஸோ அருமையாக இருக்குது இந்த படம், நல்லா வந்திருக்கு சிறப்பாக. சாம் சார் பண்ணியிருக்காரு, சசி சார், சுவாமிநாதன் சார், அப்புறம் அன்பு ஹீரோ ஒரு பயங்கரமாக நல்லா கலக்கியிருக்காரு. ஸோ
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மீனா. இந்த படத்தில் ஹீரோயினோட அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த வேதமணி சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் மனோபாலா சார், இவங்க எல்லாரும் இவங்க கூட நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். மியூசிக் வந்து கணேஷ் சந்திரசேகர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அந்த சுவாமிஜி கேரக்டர். அதெல்லாமே அவங்க அந்த காஸ்டியூமில் பார்த்தது எல்லாமே என்ஜாய் பண்ணோம். அப்புறம் இந்த லேடி ப்ரொடியூசர் இருக்காங்க. லேடிஸ் பண்ணாலே எனக்கு ஒரு சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணணும்னு எல்லாருமே படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கணுன்னு கேட்டுக்கொள்கிறேன். ஹீரோ டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. என் ஹஸ்பண்ட் கேரக்டர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே தியேட்டரில் வந்து சினிமாவை பாருங்கள். Thank you.
ரொம்ப நன்றி அன்பு சாருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களை எப்படியாவது ரிலீஸ் பண்ண வச்சு அவங்கள ஜெயிக்க வைக்கணும்னு போராடுற ஒரு ஆள் அவர், ஒரு ஆள் ஜென்சி ஒரு பாருங்க. இப்போ கேள்விப்பட்டேன், எப்பேற்பட்ட ஆளுங்களாலும் படத்தை ரிலீஸ் பண்ணுமா அவர்கிட்ட போங்க, அவர் பண்ணி கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு தங்கமான ஆள். இதையும் தாண்டி வேதமணி சார் புதுசு, கேமராமேன் சார், மியூசிக் எடிட்டர் எல்லாமே புதுசு. நடிக்கிறவங்கள பாதி பேர் புதுசு. இந்த படத்துக்கு 50-50 பேர் வச்சிருக்கலாம். ஏன்னா நோட் ஆர்டிஸ்ட் நாங்கள் பாதி பேர் இருக்கோம், நிறைய பேர் இருக்கோம் பாருங்கள். நிழல்கள் ரவி சார் இருக்கார், சாம்ஸு, சசி சார். இந்த அன்பு நீங்கள் உண்மையிலேயே மயில்சாமி மேலே அன்பு வச்சுருந்தீங்கன்னா அன்புக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு ப்ரமோஷன் பண்ணி கொடுங்க. ஏன்னா ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்காரு, நேச்சுரலாக நடிச்சிருக்காரு. படம் கலகலன்னு இருக்கு. படம் பாருங்க, எப்படி இருந்தாலும் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை போட்டிங்கன்னா ஏதோ ப்ரொடியூசர் பழிச்சுப்பாரு, இவர் அடுத்த 4 படம் பண்ணுவார், பல பேர் பழிச்சுப்பாங்க. சினிமா நல்லா இருக்குன்னா அது உங்கள் கையில் தான். அதை உங்க சப்போர்ட் பண்ணுங்க. தந்திரன் வெற்றியடைய உங்கள் கையில் இருக்கு. நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி படங்களுக்கு உதவி செஞ்ச அன்பு சாராலும் சரி, என்னுடைய நண்பர் ஜெனீஷ்க்கும் மிகப்பெரிய நன்றிகள் இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஓடுனா எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஆனால் அன்பு இவரை விட உங்களை விட உங்கள் மிஸ்ஸஸ்க்காகவே இந்த படம் ஓடணும்னு நான் ரொம்ப ஆண்டவனை
அவங்க தான் ஹார்ட் ஒர்க்.
உண்மையில இல்லை இல்லை, இவருக்காவதுங்க சினிமாவில் ஒரு மோகம், சினிமாவுக்கு வந்தா அவங்களுக்கு என்ன இருக்குங்க, சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் அவங்க அங்கே வந்து செட்டில் வேலை செஞ்சாங்க, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க.
இங்கேயே அவங்க தான்.
அப்போ இங்கேயும் இப்போ அவங்க தான் அது கொஞ்சம் சில வேலை எல்லா உபசரிப்பு எல்லாமே அற்புதமாக பண்ணாங்க.
வந்தவங்க எல்லாருக்கும் காஃபி கொடுத்து டிஃபன்.
ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டிக்கிறேன்.
அவங்கள அறிமுகப்படுத்த
நன்றி, வணக்கம்.
இந்த படம் வெற்றியடைய உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சுட்டே இருப்போம். ஆக்ஷன் சொல்லுங்க சொல்லுங்க சார், நீங்கள் மட்டும் நடிங்க அப்படிம்பாரு. என்ன சார் கட்டே சொல்ல முடியாது, நல்லா நடிச்சிட்டு இருந்தீங்க, பார்த்துட்டே இருந்தோம் சுவாரஸ்யமாக, கட்டு சொல்ல மாட்டேங்க. என்ன சார் அடுத்த தடவை நானே ஆக்ஷன் சொல்லி நானே கட்டு முடிச்சிட்டுமா அப்படிம்பேன். பண்ணுங்களேன் அப்படிம்பாரு. ரொம்ப சாதுவான ஒரு மனிதர். அதாவது இருக்கிற பணத்தெல்லாம் திரட்டி போட்டு அவங்க ஒரு படத்தை எடுக்கணும்னு வந்திருக்காங்க. இது போன்ற மனிதர்கள், இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் உண்மையுமே நிறைய பேருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க.
மனைவி சொல்லுவாங்க.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் ஒரு பெரிய வெற்றி பெற்று அவங்களுக்கு அடுத்த படம் எடுக்கிற அளவுக்கு போனால் அப்போ இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். என்னதான் சின்ன படம் பெரிய படம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பட்ஜெட்டை வச்சு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த மட்டும் சின்ன படம் பெரிய படம் அப்படிங்கிறது மக்களால் எந்த படம் அழகாக கொண்டாடப்படுகிறதோ அது பெரிய படம். பெரிய படம் லாஸ் ஆனால் கூட அது என்னை பொறுத்த மட்டும் அது சின்ன படம் தான். ஏன்னா தயாரிப்பாளருக்கு காசே கொடுக்காத படம் உண்மையிலுமே சின்ன படம் தானே. ஸோ அந்த விதத்தில் இந்த படம் ஒரு பெரிய படமாக அவருக்கு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்.
உண்மையான ஹீரோ யாருன்னா டேரக்டர் கிடையாது, அந்த ப்ரொடியூசர். ஆக்சுவலி ஹீரோயின் யாருன்னா அவங்க ஒய்ஃப். டிஃபன் சாப்பாடு போடுறது சரி, என்ன தேவைகள், அதுக்கப்புறம் காஸ்டியூம் செட்டில் இவங்க வந்து ஹீரோயினுக்கு பக்கத்துல எல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணி நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி ஒரு ஃபேமிலியாக இருக்கும் போது அப்புறம் அவங்க வீட்டில் தங்குனது, இப்போ இரணியன் ஒருத்தர் பிரதர் பேசினார், அவங்க வீட்டில் தங்கிட்டு அவங்க பசங்க ஒரு ஃபேமிலி பாண்ட் மாதிரி ஒரு ஷூட்டிங் போன மாதிரி இல்லை, சந்தோஷமாக அப்படியே டூர் போன மாதிரி தினைக்கும் ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்குது. நம்மளுக்கே வந்து இல்லை சரி இப்படி பார்த்துக்கிறாங்களே நம்மளை ரொம்ப சில பேர் இருக்காங்க, யாரும் மென்ஷன் பண்ண முடியாது, ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க, நான் அங்கே தங்க மாட்டேன், எனக்கு வண்டி வேணும், இங்கே பாத்ரூம் போக முடியாது, அந்த மாதிரி ஒரு திங்கிங்கே இல்லை. ஒரு நல்ல குடும்பத்தோட ஒரு வீட்டில் இருக்கோம், குடும்பமாக ஒரு படம் எடுக்கிறோம், அந்த மாதிரி இருந்துச்சு சந்தோஷமாக. அதுக்கு.
இந்த படம் நான் மட்டும் தனியாக இருந்து கஷ்டப்பட்டுலாம் எடுக்கல. சார் சொல்கிற மாரி எனக்கு முன்னாடி நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இப்படிலாம் வந்திருக்கிறாங்க. அதுக்கு மெயினாக கஷ்டப்பட்டு என் கூட நின்ன என்னோடய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக சுரேஷ்ன்னு சொல்லி என் நண்பர் ஒருத்தவர், அவர் நிறையா விஷயத்தில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அப்புறம் எங்கள் படத்தில் வர காமெடி சீன்ஸ் அது நான் எழுதுனதுனாலும் அது இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ அழகாகவும் மாற்றலான்னு அந்த குழந்தைய அழகாக மாற்றினது சாம் சார் தான். அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு பேப்பரை எடுத்துகிட்டு போய் உக்காந்துருவார். உட்காந்து எழுதி என்ன அவர் இப்படின்னு நான் கூட நினச்சேன். ஆனால் அவர் எழுதி எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் தெரியுது நம்ம எழுதுனதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு. ஸோ அந்த படத்தில் காமெடி சீன் வந்திருந்தால் அது உண்மையிலே ரசிக்கிற மாரி இருந்தால் என்னோடது கரு மட்டும்தான், மிச்சம் எல்லாமே எழுதுனது எல்லாமே சாம் சார். ஏன்னா எது யார் செஞ்சாலும் அது அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றப்ப இந்த படத்தில் அவரோட பங்கு இருக்கு. மற்றபடி நான் நம்ம சசி சார் கேட்டார், ஏன் மீனா மேடம் வந்து இன்னும் வரலையா, இவ்வளோ நாழி மேக்கப் பண்ணார். இப்போ நான் சொல்கிறேன், ஏன்னா உங்களை பார்த்தவொடனே இன்னும் இவ்வளோ எங்கே இருக்கீங்க, நான் வந்து அவங்களோட ஜோடினா ஒத்துக்க மாட்டாங்க, கூட ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் பரவாயில்லையானாங்க. சரி பரவாயில்ல, ஓரளவு மேட்ச் ஆகுதா?
என்ன கேட்டாரு?
நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை, அவங்களே சொல்றாங்க.
இல்லை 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 சொன்னாங்க. இருந்தாலும் பொதுநலம் கருதி அவங்க வெக்கப்படுறாங்க.
சார், இப்போ நீங்கள் கோத்து விடுறத பார்த்தா உண்மையிலுமே மாமான்ற கேட்டகரிக்கே போயிடும் போல இருக்கு.
இதான் சுயநலமா தெரியும்.
நிஜமாயிடும்.
தயவு செஞ்சு.
ஓகே, அதனால் இந்த படம் வந்து ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு தீம் தான். இந்த உலகத்தை நம்ம என்னதான் நினைச்சாலும் முழுசாக நல்லதாலாம் மாற்ற முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு கெட்டதும் இந்த உலகத்தை முழுசாக கெட்டதாக்கி அழிக்கவும் முடியாது. ஸோ நல்லது கெட்டது கலந்தது தான் இந்த உலகம். அது நம்ம மனசில் தான் இருக்கு. ஸோ அதோட வைப்ரேஷன் தான் நாமெல்லாம், நம்ம அதனோட வைப்ரேஷன் தான் நாமெல்லாம் வேறு வேறு வடிவத்தில் இருக்கும்.
அதான் மெசேஜ் படத்துலேயே
ஒரே மனுஷனால் ஒரு டைம் நல்லவனாகவும் இருக்க முடியும், அதே மனுஷனால் கெட்டவனாகவும் இருக்க முடியும். ஸோ இது மட்டும்தான் இதில் உள்ள மெயினான தீமு. இதை வச்சு தான் இந்த கதை போகுது. அந்த குறுக்கு வழியில் இப்போ நம்ம தியானம் தவம் ஞானம்னு இப்படி போகிறது ஒரு வழி, இதையே இல்லாமல் குறுக்கு வழியில் போகிறது அதுதான் தந்திரம். தந்திரனாலே என்ன, தந்திரம் பண்ணி போகிறது, அதுக்கு பேர் தான் தந்திரா. ஆனால் அது இப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாரி இருக்கும். ஆனால் அது நமக்கு திருப்பி அடிக்கிறப்ப நம்மளும் இருக்காம போயிடும்.
சார், ஹீரோயின் ஏன் காணும்? ஹீரோயின் இல்லை
ஹீரோயின் வந்துக்கிட்டு இருக்காங்க, எப்பயும் போல ஹீரோயின் வந்துக்கிட்டு
வந்திருக்காங்க, ட்ரெயின் வந்து வந்துருக்காங்க, இன்னொரு 5 நிமிஷத்துல
இல்லை இல்லை,
இருக்காங்க.
வந்துருவாங்க.
அம்மாவே 2 மணி நேரம் மேக்கப் போட்டாங்க, அவங்க 4 மணி நேரம் போட்டுட்டு இருக்காங்களா ஹீரோயின்?
இல்லை இல்லை, வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
ஹீரோயினோட அம்மா.
மண்டக்கம் மண்டக்கம் தான் கேள்வி கேட்கறதுக்கு உட்காந்துருக்கிறீங்க.
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஹீரோயின்
அவங்கள பத்தி
சிறு படங்களெல்லாம் முயற்சி பண்ணி ரிலீஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்
இப்போ இங்கே பெரிய பெரிய படங்களே கலெக்ஷன் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. 7-8 படம் ஒரே வாரத்தில் வர்றதுனால உண்மையாக அந்த சிறு படங்கள் ஏதோ போட்ட காசையாவது திருப்பி தர்ற லெவலில் எதுவும் நடக்குதா?
ஆமாம்.
இல்லை இந்த ரெஸ்ட்ரிக்ஷன், ஏன்னா நீங்கள் அதை பற்றி இன்ன வரைக்கும் குரல் கொடுத்த மாதிரி தெரியல எனக்கு. மற்ற விஷயங்கள்லாம் குரல் கொடுப்பீங்க. இந்த மாதிரி படம் வர்றப்போ இந்த ஒரு நாள் பெரிய படம்.
போன வாரம் கூட பேட்டி கொடுத்துருந்தேன். 10 சங்கமும் ஒன்று சேர்ந்து பேசணும். காரணம் என்ன, அவங்கவுங்களும் இப்போ இன்னொன்று என்ன, ப்ரொடியூசர் மேலே நிறைய தப்பு இருக்குது. காரணம் என்ன, எந்த சங்கத்துலையும் படத்தை ரிலீஸ் பண்ணி போய் கேட்குறதே கிடையாது. பணத்தை எடுத்து எங்கள்கிட்ட சென்சார் பண்ணிடுவாங்க. சென்சார் பண்ணிட்டு எவன் டிஸ்ட்ரிபியூட்டர் இன்னைக்கு கிடையாது, சென்னையில் தமிழ்நாட்டில் கிடையாது. எவனே ஒருத்தர் கூட்டத்தை போய் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நான் அதுக்கு தான் கூட சொன்னேன், சென்னிஸ்னு எவனை பார்த்தா நான் டிஸ்ட்ரிபியூட்டர் ரிலீஸ் பண்ண சொல்லி ஏமாத்துறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இன்னும் அந்த படம் இருக்க ப்ரொடியூசர் இப்போ வேதமணி இருக்காரு, எங்களை கேட்டார். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் சொல்லி இப்போ செய்கிறோம். இப்போ நீங்கள் கேட்ட பாயிண்ட்டை நான் ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு யூடியூப்பில் ஃபுல்லாகவே இல்லை, சங்கத்துக்கு நேராகவே அமுச்சு விட்டேன். எல்லாமே சங்கத்தை போய் கேட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். அது மாதிரி எல்லா சங்கம் சேர்ந்து முடிவு பண்ணுவோம். வாரத்தில் 4 படம் தான் ரிலீஸ் பண்ணுவோம்.
வாரம் 4 படம், அது பெரிய படமோ சின்ன படமோ, எந்த படம் டிக்கெட்டுக்கு ஃபுல்லாக இருக்கோ அது இல்லை இந்த தேட்டருக்கு போவான், அதில் அடுத்த ஷோக்கு போவான். அதில் நம்மளால் யாருமே இல்லை. காரணம் எங்கள் தயாரிப்பாளர் சங்கமும் எங்கள் படம் எடுக்கிற புடிச்சது தான் மெயின் காரணம். இதில் வேறு யாருமே கிடையாது.
இல்லை, நல்ல நல்ல படங்கள் கூட வந்துட்டு ஓட முடியும். இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கதையை அந்த டைட்டில் இந்த பேனர்லாம் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமாம்,
அது ஓடணும்னா 10 படத்தோட வந்ததுன்னா எப்படி ஓடும்?
அதான் சொல்ல 4 படம் தான் ரிலீஸ் பண்ண சொன்னேன். 10 படம் வந்தால் ஓடாது. எந்த படம் எப்படி அவன் எதை அப்படி வாரத்தில் 10 படம் வந்தால் மொத்தம் இருக்கிற தேட்டரில் ஒரே தேட்டரில் 4 படத்தை போட்டால் 4 தேட்டர் பார்க்குறது அவன்கிட்ட காசு இருக்குமா? ஒரு டிக்கெட் 200 ரூபா, பாப்கார்ன் வாங்கணும், அப்புறம் வண்டியை பார்க்கிங் பண்ணணும், அதுக்கு பெட்ரோல் போடணும், இது வரும்போது ஒரு குடும்பத்தில் எப்படி படம் பார்க்க முடியும்? வாரத்தில் 4 படம் ரிலீஸ் பண்ணணும்னா அது தாய் பசங்க பேசணும், அந்த புடிச்சர் கேட்கணும். சொல்கிறத புடிச்ச கேட்கறதே இல்லை. நேராக படம் எடுத்து ஒன்றும் இல்லை. இப்போ தனுசு அடுத்த வாரம் படம் வருதுன்னா அவன் யாரை கேட்குறான்? எங்கே கேட்கணுமா? கேட்கறது இல்லை. அது மாதிரி தயாரிப்பாளர் யாரும் கேட்கறது இல்லை. அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் ஒவ்வொரு ஹீரோவுக்கும் சரி தயாரிப்பாளர் சரி கேட்டு எப்போ ரிலீஸ் பண்ணலாம் எப்போ இதுன்னா நாங்கள் பேசுவோம். அதை பேசுறதுக்குரிய ஆளுங்க எங்கள்கிட்ட வரதில்லை. அது வரணும்னு தான் நான் பேசுகிறேன், ஒவ்வொரு நான் பேசுகிறேன். இது எல்லா சங்கமும் முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை நீங்கள் சொன்னது மாரி எல்லா சங்கமும் வந்து ஒவ்வொரு படம் எடுக்கும்போது சென்சார் கொடுக்கும் போதும் அவங்க சென்சார் வாங்கிட்டு வந்து ஆஃபீஸுக்கு வாங்கிட்டு வந்து சொல்கிறாங்க, நான் சென்சார் வாங்கிட்டு தரேன், அப்போ ரிலீஸ் பண்ண நான் சொல்லுவேன், நல்ல டயத்தை பார்த்து பார்த்து ரிலீஸ் பண்ணு, நல்லா வச்சு ரிலீஸ் பண்ணு, வேறு யாரையும் வச்சுக்கிட்டு ஏமாந்துடாத, திருப்பி நான் எடுத்து படம் எடுக்கணும் அப்படிலாம் இல்லை, இல்லைன்னா உங்கள் வீட்டில் எல்லாம் சண்டை வரும் பிரச்சனை இல்லை சொல்லி தான் அனுப்புகிறேன். அப்படிங்கும்போது நம்ம தயாரிப்பாளர்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அதை கேட்டு செய்யணும். இவங்க என்ன பண்ண, எப்போ டைம் கேப்பு கிடைக்குது? 27ஆம் தேதி ரஜினி படம் இல்லை, கமல் படம் இல்லை, விஜய் படம் இல்லை, அஜித் படம் இல்லை, சிம்பு படம் இல்லை, தனுசு படம் இல்லை, சிவகார்த்திகேயன் படம் விஜய் படம் இல்லை, விஜய் சேது படம் இல்லை, கார்த்தி படம் இல்லை, சூர்யா படம் இல்லை, அந்த கேப்பில் விட்டுலாம்னு விட்டுறாங்க. அங்கே எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வேலை இல்லைன்னு சொல்லி ஒரு உள்ளே போக மாட்டான். சில பேர் ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே வரான். அப்படியே நம்ம ஆளுங்க அந்த கேப்பில் இருக்கும்போது சரி வா போய் பார்க்கலான்னு வரணும்னா நம்ம ஆளுங்க வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் தயவு செய்து இந்த தயாரிப்பாளர்லாம் படம் வந்து தெரிஞ்சு கரெக்டாக வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் பண்ணணும். ஒவ்வொரு சங்கத்தை கேட்டு பேசி முடிவு பண்ணணும் சார். திருப்பூர் சுப்பிரமணியம் எவனுக்காக தெரியுமா சினிமாவில்? இன்றைக்கி தெரியுதுன்னா சம்பாரிச்சு காசு பணம் புகழ் வந்தோன்னா உட்காந்து மீடியா பேசினா போதுமா? இன்னைக்கு ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார், அவர் எப்படி வந்தார்? ஏங்க இவர் இப்போ கஷ்டப்படா இப்போ இவர் பணம் கட்டாமல் இப்போ ஃப்ரெஷ் பண்ணி வச்சா சும்மா வைப்பாரா? இப்போ படம் எடுத்து காசு இல்லாமல் சும்மா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் சும்மா வந்து உட்காந்துருப்பாங்களா? சொல்ல இப்போ இவர் வந்து சும்மா யார் மயில்சாமி பையன் எவ்வளோ பெரிய மயில்சாமி, எவ்வளோ பெரிய ஹீரோ, எவ்வளோ பெரிய நடிகர் அவர், அவர் பையன் வந்து சும்மா வந்து உட்காந்துருப்பாரு. அவர் காசுலாம் வந்து நடிச்சாங்களா? அப்படி இல்லை. திருப்பூர் சுப்பிரமணியன் இன்னைக்கு ஒரு தலைவர் ஐஓ ஸ்டேஜ், அதனால அவர் வந்து பேசுகிறாரு. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் கீப்பு பணம் கட்டாமல் எந்த படம் ரிலீஸ் பண்ணி ஒரு படம் அவனை ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லிப்பாங்களா? நான் 50 தேட்டர் தரோம். இந்த ஜெனிஸ் இருக்காரு, 50 தேட்டருக்கு நான் கையெழுத்து போட்டு தரேன் எங்கள் சங்கத்தில். வெறும் 4200 ரூபா வாரம், ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் தானே, ஒரு 50. அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுவாங்க? 50,000 ரூபா கட்டாமல் இருப்பார், 2 லட்ச ரூபா கட்டாமல் இருப்பார் அவர். தேட்டர் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட் வச்சு தேட்டருக்காரன் தான் ஏமாத்துறான். ரஜினி வந்தால் கொள்ளையடிச்சிடலாம், விஜய் வந்தால் கொள்ளையடிச்சிடலாம், சிம்பு வந்தால் கொள்ளையடிச்சிடலாம், தனுஷ் இவங்க இதை வச்சே ஏமாத்துறாங்க. ஏன் இந்த படம் போடலைன்னா நீ வாடகை வாங்கிறீங்க, டிக்கெட் வாங்க சொல்கிறாங்க. இந்த ஒன்றும் இல்லை, இந்த மதுரை 16 ஒரு படம் போன வாரம் ரிலீஸ் ஆச்சு, 1,60,000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு.
டிஸ்ட்ரிபியூட்டர் காசு கொடுத்துருக்காரு, படத்தை ரிலீஸ் பண்ண காசு கொடுத்துருக்காரு, தியேட்டர் மேனேஜர் காசு கொடுத்துருக்காரு, போஸ்ட் காசு கொடுத்து கடைசியாக 50 டிக்கெட் 50 டிக்கெட் சொல்லி ஒரு
அவங்க மக்கள் யாரும் படம் பார்க்க வரலன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
சார் வரல வரல சார், வரல குற்றச்சாட்டு வரலன்னா படம் நாங்களும் ஒழுங்காக எடுக்கணுங்கிறது நான் முதல் வார்த்தையை வைக்கிறேன். ஒவ்வொரு நடிகரும் சொல்லுவேன், எங்களுடைய தயாரிப்பாளர் படத்தை மிக நல்லா எடுக்கணும், அதுக்கு ஓரளவு கம்பல்சரி ஆர்டிஸ்ட் போட்டு எடுக்கணும். நான் 100 நட வர அதுவும் சார் என் சங்கத்தில் முதல் வார்த்தையாக தான் சார் சொல்லுவேன். வருவான் வந்தோடனே போகிறேன், என்னப்பா சார் சங்கத்தில் சேரணுமா, யார் டேரக்டருமா, நான் தான்மா, ப்ரொடியூசர் நான் தான்மா, ஹீரோ மக்கள் யாரையும் படம் பார்ப்பா, ஆடியன்ஸ் நீயே இருந்துக்கிறியா அப்படிமா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.